அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமோச்சயதி. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுகதி. இந்த பதிவில் நவபஞ்சம யோகம் 12 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய அந்த நவபஞ்சம யோகம், ஏற்கனவே நவபஞ்சம யோகத்தை பற்றிலாம் நிறைய பேசியிருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த வருடத்தில் அந்தந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நவபஞ்சம யோகம் அந்தந்த கிரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கிரகங்கள் வந்து சேரும் பொழுது அந்த குறிப்பிட்ட கிரகங்களை பார்க்கும்போது இந்த மாதிரி யோகமான கிரகங்கள் சேரும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்க்காத தருணத்தில் சில யோகங்களை கொடுத்து அவங்களை திக்குமுக்க ஆட செய்கிறது, மகிழ்ச்சியை கொடுப்பதெல்லாம் இந்த யோகங்கள் தான். மாளவிய யோகம், நவபஞ்சம யோகம், கஜகேசரி யோகம், குருச்சண்டால யோகம், இந்த மாதிரி நிறைய யோகங்கள் எல்லாம் உண்டு. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நவபஞ்சம யோகம் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுங்கிறத பதிலாக தெளிவாக சொல்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யோகாதிபதி யார், தடுக்கிற ஆள் யார், முடக்கிற ஆள் யார், கெடுக்கிற ஆள் யாருங்கிறது உங்கள் ஜாதகமும் முடிவு செய்யும். இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி இருக்காங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நவபஞ்சம யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 9 மற்றும் 5ஆம் வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா குரு அல்லது செவ்வாய் அல்லது கேது இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில சிறப்பு நிலைகளில் இருக்கும் பொழுது இந்த யோகம் உருவாகும். அதாவது 5ஆம் இடம் என்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த 9 5ங்கிறது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். அதில் கண்டிப்பாக குரு செவ்வாய் அல்லது கேது இந்த மாதிரி கிரக நிலைகள்லாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த யோகம் உருவாகும். செவ்வாயும் கேதும் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் வீட்டில் வந்து வியாழன் அதாவது குருவும் 5ஆம் வீட்டில் வந்து இருந்தால் நவபஞ்சம யோகம் கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக குருவால் வந்து பார்த்திங்கன்னா மனிதன் வந்து அதிர்ஷ்டமான ஒரு யோகத்தை கண்டிப்பாக பெற முடியும் 12 வருடத்திற்கு பிறகு. அப்போது கிராமங்களில் வந்து சாரி கிரகங்களுடைய போக்குவரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அதாவது அந்த சுழற்சியில் வந்து பார்க்கும் பொழுது ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அந்தந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். நம்மளால் அதை உணர முடியாது. அது பிரச்சனை வரும்பொழுதோ இல்லை நல்லது நடக்கும்போதோ அந்த கிரகங்கள் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சில பேருக்கு நான் பாசிட்டிவ் ரிசல்ட்டும் சில பேருக்கு நெகட்டிவ் ரிசல்ட்டும் அதே கிரகம் கொடுக்கும். ஆனால் அது நமக்கு எப்படி இருக்குங்கிறது நிறைய பேர் அதை யோசிக்கிறதே இல்லை. பொதுவாக குட்டாஞ்சோப்பில் போகிறது. அப்போ இந்த மே 1 முதல் இப்போ இந்த மே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 ஆகி போயிடுது. இந்த மே 1ல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷபராசியில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் சஞ்சரிக்கிறார். அதாவது குரு பயிற்சி ஆனதுக்கப்புறம் கேது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 2023 வந்து கன்னிராசியில் பிற்போக்கு நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இவர் கிரகங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ராசிகள் அமையும் பொழுது அந்த நவபஞ்சம யோகங்கிறது கண்டிப்பாக உருவாகுது. இது கண்டிப்பாக சிம்ம ராசியில் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ நவபஞ்சம யோகத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டேன். எந்த கிரகங்கள் எங்கே இருந்தால் உங்களுக்கு அந்த யோகங்கிறத சொல்லிட்டேன். அப்போ 9 5 வந்து ரொம்ப சிறப்பான இடமா நான் சொல்லக்கூடிய கிரகங்கள் அங்கே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அப்போ கடவுளுடைய தேவகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆண்டுக்கு ஒரு முறை தனது ராசியை மாற்றக்கூடிய அமைப்பு இந்த வருடம் ரிஷபராசியில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக வந்துருச்சு. ஸோ இது வந்து பெரிய தாக்கத்தை குருவினுடைய அருளால் அதிர்ஷ்டத்தால் எந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் செழிப்பும் செம்மையும் அடைய போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். இப்போ மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நவபஞ்சம யோகம் அமைவதனால அந்த கேதுவின் வந்து விசேஷ ஸ்தானத்தால் சில அதிர்ஷ்ட ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஆதாயம் மற்றும் பெரிய சாதனைகள் கண்டிப்பாக இவங்க ரெண்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். இனி எந்த ராசிக்குன்னு பார்க்கும்பொழுது முதல்ல வருவது ரிஷபம். ரிஷபத்தில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து மாளவிய யோகம் வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். புதுசாக பார்க்குறவங்க அந்த முதல் பதிவை போய் பார்த்துட்டு வாங்க. சில நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்போ வந்து முடுக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வரும். நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நவபஞ்சம யோகம் ரிஷபத்துக்கு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூத்த அதிகாரிகள் எல்லாம் உங்களுக்கு வயதுக்கு மூத்த இருக்கக்கூடிய அப்பாவாக இருக்கலாம், இல்லை பெரியப்பாவோ சித்தப்பாவோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயது மூத்தவர்கள் எல்லாருமே உங்களுக்கு அவர்களுடைய ஸ்தானத்திலேருந்து என்ன உதவி பண்ண முடியுமோ உதவி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய வேலையை வந்து விடாமுயற்சியுடன் கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு வெற்றிய முடியும். இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிர்ஷ்ட காலகட்டம் சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பலத்தை என்னங்கிறது புரிய வைக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகுது. அதனால் கண்டிப்பாக பொறுமையாக இருங்க, நிச்சயமாக அதை நீங்கள் ஜெயிக்கலாம். ஒரு கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக உண்டுங்கிறத மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா குரு பயிற்சியில் பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு இடமாற்றமோ தொழில் மாற்றமோ வியாபார மாற்றமோ உத்தியோக மாற்றமோ ஏதோ ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது ஒன்று. அதே சமயம் வந்து இந்த நவபஞ்சம யோகம் சேரும் பொழுதும் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. மாளவிய யோகம் சேர்ந்து வருது. அப்போ ரிஷபத்துக்கு ஏதோ ஒரு மாற்றம் காத்துக்கிட்டு இருக்குங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாருங்கள், உங்களுக்கே அது தெரிய வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். அதுக்கு குரு உங்கள் ஸ்தானத்தில் நல்லா இருக்கணும், நல்லாவும் புரிஞ்சுக்கோங்க, அதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ சொல்லிட்டாங்கிறது மட்டும் நீங்கள் எதிர்பார்க்காத உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கிறங்கிறதையும் ஒரு இடத்துல செக் பண்ணிக்கணும். சிம்மராசிக்கு வந்து 10ஆம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நவபஞ்சம யோகம் வந்து உண்டாகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். வேலை விஷயமாக வெளியூர் நீங்கள் போகிறதுக்கு ஏதாவது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஊழியர்களுக்கு முன்னேற்றம் மற்றும் முன்னேற்றத்திற்கு உண்டான பாதைகள் அமைச்சு கொடுக்கும். தொழிலதிபர்கள் எல்லாம் இது வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு நேரமாக சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ரொமோஷன் இதெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். பணம் எங்கேயாவது உங்களுக்கு வந்து லாக்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். அர்ப்பணிப்பு மற்றும் அந்த ஒரு டெடிக்கேஷன், ஒரு இன்வால்மெண்ட்டு, ஒரு ஃபோக்கஸ்டு மைண்டு நீங்கள் கண்டிப்பாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லா தடையும் உடைச்சி ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக சிம்மத்துக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு வெற்றியை கொடுக்கும். சொந்தமாக வாகனம் அல்லது வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நவபஞ்சம யோகம் ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த நவபஞ்சம யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாதையை அமைச்சு கொடுக்கும்.
சட்ட சிக்கல்கள் எல்லாம் உள்ளவர்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் உள்ளே இருந்து நிறைய சிக்கல்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள்லாம் சந்திச்சு வரக்கூடிய அமைப்புங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதும், சுற்றி இருக்கிற ஆளுங்க எப்படி இருக்காங்கிறத யோசித்து நீங்கள் உங்களுடைய வார்த்தையை பேசுவது, உங்களுடைய விஷயங்களை சொல்வதெல்லாம் நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சக ஊழியர்கள், உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, உங்ககிட்ட உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவவங்க எல்லாருமே இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமைச்சு கொடுக்கும். ஒரு பக்கம் சனியினுடைய அமைப்பையும் பார்க்கணும். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நவபஞ்சம யோகம் உங்களுக்கு மனிதர்களை வந்து ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க ரொம்ப நாளாக. அந்த திறமையை வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு காலகட்டமாக வந்தால் தான் நம்ம எல்லாமே வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், வாய்ப்புகள் எல்லாம் உருவாக்கி தரும். ஸோ அந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து உங்களை வந்து 4 பேரோட பாராட்டை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வந்து பெரிய அளவில் வெற்றி அடைவதற்கான பாதையை அமைத்து கொடுக்க போகுது. ஸோ அதனால் சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து உழைப்பை சரியாக கொடுத்து நம்ம என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், எப்படி பண்ணால் நம்மளால் ஜெயிக்க முடியும், நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன, நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிறத கரெக்டாக ஃபோக்கஸ் நம்ம என்ன எடுத்து ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மகர ராசிக்காரர்கள் ஜெயிக்கலாம். அப்புறம் தான், ஏன்னா நம்ம உழைப்பையும் திட்டத்தையும் சரியாக திட்டினால்தான் யோகங்கள் நமக்கு, கிரகங்கள் நமக்கு சாதகமாக வேலை செய்யும். அதை விட்டுட்டு நம்ம பாட்டு வெறும் யோகமே வரும்னு சொல்லி உட்காந்துட்டு இருந்தோம், வானத்தை பார்த்துட்டு இருந்தோம்னா ஒன்றும் வராது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நிதி ரீதியாக கண்டிப்பாக கண்டிப்பாக பலன் உண்டு. அன்புக்குரியவருடன் நேரத்தை செலவிடும் பொழுது கண்டிப்பாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ முடிஞ்சதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவர் மாணவியர்கள்லாம் எக்ஸாம் எழுதி +2ல் இது பாஸ் பண்ணிருக்கிறது, நீட் எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் ஹை லெவலுக்கு போகிறது, படிக்கிறது, காலேஜுக்கு அட்டன் பண்ணுறது, எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகுது. உயர் அதிகாரிகளுடன் கண்டிப்பாக ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க கண்டிப்பாக ஒரு நல்ல பாண்டிங் வந்து உங்களுக்கு கிடைச்சி அடுத்த லெவலுக்கு ப்ரமோஷன்லாம் போகிற அளவுக்குலாம் உங்களுக்கு இந்த நவபஞ்சம யோகம் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யுது. அப்போது மிக முக்கியமாக ரிஷபம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மம், இந்த மகரம், இந்த 3 ராசிக்காரர்களுக்கு வந்து நவபஞ்சம யோகம் சிறப்பாக வேலை செய்யும் போது ஸோ காலத்தையும் நேரத்தையும் சரியாக பயன்படுத்தி கொண்டாலே கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை வாரி குவிக்க முடியுங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு உங்களுடைய இலக்கை நோக்கி மட்டும் பயணித்து பாருங்கள். இந்த 3 ராசிக்காரர்களுமே இந்த நவபஞ்சம யோகம் உங்களை சிறப்பாக வேலை செய்யும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்து அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு வேற ஒரு யோகத்தை பற்றி பேசலாம். நற்பவி நல்லதே இருக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.